ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கோவை வருகை. சாதுர்மாஸ்ய வ்ரத மஹோத்ஸவத்தை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்ட ராமர் கோவிலில் 65 நாட்கள் தங்கி பூஜை. சத்தீஸ்கர் மாநிலம் விலாஸ்புரியில் உள்ள ஸ்ரீ சக்கர மகா மேரு பீடத்தின் பொறுப்பாளரான ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் வரும் ஜூலை 9ஆம் தேதி கோவை வருகிறார். இந்த வருடம் நடைபெறவுள்ள சாதுர்மாஸ்ய வ்ரத மஹோத்ஸவத்தை முன்னிட்டு கோவை வரும் அவர் 65 நாட்கள் ராம்நகரில் உள்ள ஸ்ரீ கோதண்ட ராமர் கோயிலில் தங்கி விரதத்தை வியாச பூஜையுடன் ஆரம்பித்து வைக்கிறார். இதை முன்னிட்டு அடுத்த 2 மாதங்களுக்கு ஜூலை 10 முதல் செப்டம்பர் 7 வரை கோயிலில் சிறப்பு பூஜைகள், வேத சொற்பொழிவுகள், கர்நாடக இசை கச்சேரிகள் என தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. கோவைக்கு வருகை தரவுள்ள அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பை வழங்க பக்தர்கள் சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்நாட்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கரங்களால் பூஜை நடைபெறும். இந்த நல்ல வாய்ப்பை பக்தர்கள் மற்றும் இந்து மத நம்பிக்கை கொண்ட அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விருப்பமுள்ள பக்தர்கள் சாதுர்மாசிய விரதத்திற்கு உதவியாக மளிகை பொருட்கள், பழம், காய்கறிகள், பூ மற்றும் பூஜா திரவியங்கள் ஆகியவற்றை வழங்கலாம்.
சாதுர்மாசிய விரத விழா. இங்க வந்து பிலாஸ்பூர்ல இருந்து வரக்கூடிய ஸ்ரீ சக்கர மகா மேரு பீடத்திலிருந்து வரக்கூடிய பீடாதிபதி அவர் வந்து இங்க 2 மாதம் இங்க தங்கி இருந்து இந்த பூஜைகள் நடத்த போறார். இங்க அந்த தங்கி இருந்து இந்த பூஜைகள் நடத்துறதுக்கு பேர் வந்து சாதுர்மாசிய விரத பூஜைகள். 2 மாதங்கள் அவங்க எங்கேயும் போகக்கூடாது. எங்க தங்கி இருக்காங்களோ அந்த 2 மாதம் இங்க ஒரே இடத்துல தான் தங்கணும். நமது கோவிலே 2 மாதங்கள் தங்கி பூஜைகள் நடத்துவார். முக்கியமா அவர் நடத்தக்கூடிய பூஜை வந்து மகா மேரு பூஜைகள். இந்த பூஜைகள் நடத்துறது வந்து லோகக்ஷேமத்துக்காகவும் உலகத்துல எல்லாருடைய நன்மையும் கருதி செய்யக்கூடிய பூஜை. இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்கும் நல்ல நன்மை அடையணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படிங்கிற பிரின்சிபல்ல உலகத்துக்கே நன்மை ஏற்படணும். இப்பதான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உலகத்துல ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்கு. அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இதோடைய கோரிக்கை. 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து பூஜைகள் நடக்கும். குரு பூர்ணிமா வியாச பூஜை ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு சங்கீத நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்கு. இந்த விசேஷ காரியங்கள் என்னென்னலாம் இருக்கிறது உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற இன்விடேஷன்ல எல்லா கலைஞர்கள் பேரும் போட்டிருக்கோம். கடைசியில் இது வந்து முடிவடையக்கூடியது வந்து 7/9/2025 தேதி இது முடிவடையும். அன்னைக்கு வந்து இது கன்க்ளூட் ஆகுது லாஸ்ட் டே.
என்ன டைமிங்ல நடக்கும்?
ஒவ்வொரு நாளும் வந்து மார்னிங் ஆரம்பிச்சிடும் பூஜை. சுவாமிகளுடைய பூஜை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே ஆரம்பிச்சிடும். அவர் வந்து எழுந்து சுவாமிகளுடைய ஒரு ரொட்டீன் எல்லாம் எப்படி இருக்கும்னா 4 o'clock 3:30 அந்த வரை எழுந்துருவாங்க. அவங்களுக்குன்னு சில அனுஷ்டானங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சிருவாங்க. பூஜையெல்லாம் முடிக்கும்போது அந்த பூஜையெல்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலி பூஜையெல்லாம் வந்து அவர் பர்சனலாக அவர் பண்ணக்கூடிய ஜபத்தை அவர் தங்கி இருக்கிற இடத்துலயே பண்ணிடுவாரு. அப்புறம் எங்க மேடைக்கு வந்து பூஜைகள் செய்வார். அந்த பூஜைகள்ல எல்லாரும் கலந்துக்கலாம். அவர் பூஜை செய்யும்போது பார்க்கலாம். பூஜை திரவியங்கள் கொண்டு வர விரும்புறவங்க கொண்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு 7 o'clock ஆரம்பிச்சதுன்னா கண்டினியூஸாக போயிடும், 10 o'clock வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து அவர்கிட்ட பார்த்து பிரசாதம் வாங்கிக்கலாம். இதுல வந்து பிக்ஷாவந்தனம்னு செய்யக்கூடியவங்க பிக்ஷாவந்தனம் பண்ணலாம். பாத பூஜை செய்யக்கூடியவங்க பாத பூஜை செய்யலாம். அதுக்கெல்லாம் கமிட்டியார்கள் வந்து இதுக்கெல்லாம் தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கவுண்டர் வச்சிருப்பாங்க. அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அதெல்லாம் செய்யலாம்.